Hello friends, good morning. நேற்று ஈவினிங் ஒரு வீடியோ போட்டப்போ நம்ம செடியெல்லாம் எவ்வளோ மோசமாக இருக்குது, இந்த இடத்தெல்லாம் க்ளீன் பண்ணணுன்னு சொன்னேன். இன்னைக்கு காலையிலேயே வந்து வந்தாச்சு. இது பாருங்கள், அந்த ஒரு பக்கம் இருந்த செடி தொட்டியெல்லாம் எடுத்து வெளியில் வச்சாச்சு. வெளியில் வச்சுட்டு அந்த ஒரு பகுதியை மட்டும் இப்போ பெருக்கிட்டு க்ளீன் பண்ணி கழுவி தள்ளியிருக்கேன். இப்போ இதில் தேவையான செடி நல்லா இருக்கிற செடி தொட்டியெல்லாம் எடுத்து இது உள்ளே வச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த ஒரு சைடு வந்து பெருக்கி கழுவி தள்ளியிருக்கேன். ஒரே எறும்பு கால்லாம் கடிக்குது. இந்த ஒரு சைடு வந்து இங்கே இருந்த செடியெல்லாம் நல்ல செடியாக பார்த்து எடுத்து வச்சுட்டு, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற செடியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த பக்கத்தையும் பெருக்கி கழுவி தள்ளிட்டு, அப்புறம் இதில் நல்லா இருக்கிற செடியெல்லாம் எடுத்து வச்சுட்டு காஞ்சி போன தொட்டியெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம வேறு செடி வாங்கிட்டு வந்து வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இப்படி தான் இருக்குது. நான் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இவங்க வந்து மருந்து அளவு தெரியாமல் நிறைய நிறையா வச்சிடுறாங்க போல இருக்குது. அதனால தான் வந்து இந்த மாதிரி செடியெல்லாம் காஞ்சி போதா இல்லை வெயிலால் காஞ்சி போதான்னு தெரில. இப்போ ரோஸ் சீசன் இல்லை, அதனால் காஞ்சி போதான்னு தெரியல. ஆனால் மல்லிகை செடி நல்லா இருக்குது, பூவும் வைக்கிது. பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன்றுக்கு ஒன்று நவுத்தி நவுத்தி வச்சுட்டு பெருக்கி தண்ணி ஊற்றி கழுவி தள்ளியிருக்கேன். இப்போ எல்லா செடியுமே ட்ரிம் பண்ணி விட்டுலான்னு இருக்கேன். ரோஸ் பாருங்களேன், எல்லாத்தையுமே வந்து இவ்வளோ பெருசு வருது. ஆனால் இப்போ சீசன் இல்லைல்ல, சரி இது எல்லாத்தையும் கவாத்து பண்ணி விட்டுடலான்னு இருக்கேன். ரொம்ப கஷ்டமாக இருந்தது நேற்று பார்க்கும்போது. அப்படியே இன்னும் பாலைவனம் மாதிரி இருந்தது, சோலைவனமாக இருந்தது, பாலைவனம் மாதிரி இருந்தது. எல்லாம் காஞ்சி போய் ஒரே குப்பை மண். இது பாருங்களேன் எப்படி காஞ்சி ஒரு இலை கூட இல்லை, எல்லா இலையும் து கொட்டி போயிருக்கு. கேட்டால் செடி விற்கிற இடத்துலையே இப்படி தான் இருக்குது ஃபார்ம்லேயேன்னு சொல்கிறாங்க. அந்த துளிர்லாம் கூட அப்படியே கருகி கருகி போயிருக்கு பாருங்களேன். துளிர் வந்திருக்கு, ஆனால் கருகி கருகி போயிருக்கு. இது பார்த்திங்களா அப்படியே உழுது, கருகி கருகி உழுது பாருங்க, அப்படியே கருகி போயிருக்கு. நான் கூட மாந்துளிர் மாதிரி கலரில் இருக்குன்னு பார்த்தேன், துளிர் வந்து அப்படியே கருகி போயிருக்கு. இவங்க கண்ட மருந்து வாங்கிட்டு வந்து தெரியாமல் நிறையா வச்சிடுறாங்க, அதனால் வேறு. இந்த சாமந்தி எல்லாம் பாருங்க, அப்படியே அப்படியே எப்படி இருக்குது இலையெல்லாம், ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே இல்லை. துளுக்குமா என்னன்னு தெரில. பூ வேறு இருந்து காஞ்சி போயிருக்கு. இந்த ரோஸ் வந்து துளிர் வருது. இது வந்து ரோஸ் வந்து துளிர் வந்து கருகலை. எறும்பு வேறு நிறையா இருக்குது. எறும்பு இருந்தால் கூட செடி வீணாக போயிடும். எறும்பு வந்து பெருக்கவே முடியல. எறும்பு காலெலாம் கடிக்குது, கையெல்லாம் கடிக்குது. இது எல்லாத்தையும் க்ளீனாக இப்போ செய்யணும் நம்ம. எவ்வளோ செடி காஞ்சி போயிருக்கு. ஒரு தொட்டி போட்டு உடச்சிட்டாங்க. அதே நம்ம உடச்சிருந்தா திட்டுவாங்க, அவங்க உடச்சிட்டாங்க. இந்த கட்டை மேலே வச்சுருந்தாங்க, அப்படியே சாஞ்சு உடஞ்சிருச்சு. அந்த மண்ணை எடுத்து வேறு தொட்டிக்குள்ளே தான் போடணும் நம்ம இப்போ. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் கவாத்து பண்ணியாச்சு. எல்லா ரோஸையும். அந்த ரோஸில் மட்டும் பூ இருக்குது, துளிர் இருக்குன்னு அதை கவாத்து பண்ணல. மீதி எல்லா ரோஸையும் கவாத்து பண்ணி மஞ்சள் தூள் தான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் பார்க்குறதுக்கே கொஞ்சம் மனசுக்கு வந்து திருப்தியாக இருக்குது. இந்த வெயிலில் இதெல்லாம் துளுக்குமான்னு தெரியல, துளுத்துடணும். வெயில் கொஞ்சம் குறைஞ்சிட்டு வருது, துளுத்துடணும். துளுக்காமல் அப்படியே காஞ்சிருமோ என்னமோன்னு அந்த பயமும் இருக்குது.
இந்த பக்கம் ஃபுல்லாக ரோஸ் வச்சுட்டேன். இந்த ரோ ரோஸ் எல்லாமே இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே ரோஸ் தான். கழுவி தள்ளியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த பத்தடுக்கு மல்லி, அப்புறம் ராமர் பானம், அப்புறம் இன்னொரு மல்லி, அதுக்கப்புறம் புது செடி ஒன்று நேற்று ஒரு ஃபங்க்ஷனில் கொடுத்தாங்க, அந்த மல்லி நட்டிருக்காங்க. அப்புறம் சாமந்தி, மூணு சாமந்தி செடி. இது மட்டும் தான் இந்த பக்கம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் கொஞ்சம் வேஸ்ட், அதாவது அவுட்டரில் அந்த தொ இந்த இந்த பார்ட்ஸுக்கு அவுட்டரில் வச்சுருக்கேன். வேஸ்ட்டான தொட்டியெல்லாம் இதெல்லாம் எடுத்துகிட்டு வேறு ஏதாவது செடி வாங்கிட்டு வந்து வைக்கணும். நம்ம வீட்டில் கனகாமரமே இல்லை, கனகாமரம் வாங்கிட்டு வந்து வைக்கலான்னு இருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இன்னில், அதாவது இன்னரில் இன்னர் பார்ட்டில் தான் அந்த பகுதியில் தான் நான் க்ளீன் பண்ணேன். இன்னும் அவுட்ரெல்லாம் இப்படி கிடக்கு. எல்லாத்தையும் பெருக்கி இங்கே வந்து மண் இருக்குது, இங்கே சாணி உரம், அந்த மண்புழு உரம், அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. இந்த மண்ணை ஒரு டப்பில் கொட்டி இந்த உரங்கிரம் சாணி எல்லாத்தையும் போட்டு நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறம் அள்ளி அள்ளி வைக்கலான்னு இருக்கிறேன். டப்பில் போட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பெருக்கிட போகிறேன். மாடி ஃபுல்லாக என்னால் பெருக்க முடியாது, அப்புறம் யாரையாவது வச்சு தான் பெருக்கணும். இப்போ இதை மட்டும் இந்த அவுட்டரில் இருக்கிறத மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டீப் க்ளீன் பண்ணியாச்சு. எல்லா செடியும் ஓரமாக வச்சாச்சு. அந்த பக்கம் மல்லிகையும் சாமந்தியும் வச்சுருக்கேன். இந்த திட்டுக்கு வெளியில் வேஸ்ட்டான தொ தொட்டியெல்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் ஏதாவது செடி வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். இந்த பக்கம் ஃபுல்லாக ரோஸ் வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக பெருக்கி கழுவி தள்ளி எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி எல்லாத்துக்கும் மஞ்சத்தூள் குழச்சி வச்சு எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இங்கே கவர் கவராக வேப்பம் புண்ணாக்கு, ஒரு மூட்டையில் செம்மண், கடையில் வாங்கின செம்மண் இருந்து வச்சுருந்தாங்க ஒரு அரை மூட்டை. அப்புறம் சாணி, இது ஒருத்தவங்களை விட்டு எடுத்துகிட்டு வர சொன்னேன். மாடு தரையில் சாணி போடுதில்ல, அந்த சாணி காஞ்சி போய் கிடக்கும்ல, அதை எடுத்தா சொன்னேன். அது எல்லாத்தையும் டப்பில் கொட்டி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம அப்புறமா செடிங்களுக்கு வச்சிடலாம். இல்லை வேப்ப புண்ணாக்கு இருக்குது, கடையில் வாங்கின செம்மண் இருக்குது, இந்த சாணி இருக்குது. இது எல்லாத்தையும் உடச்சி உடச்சி போட்டு வச்சுருக்கிறேன். இது வந்து ஏதோ மருந்தெல்லாம் வச்சுருக்காங்க. இது வந்து பஞ்ச பஞ்சகாவியா அப்படின்னு வச்சுருக்காங்க. இது எதுக்கு அடிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. அப்புறம் இங்கே வந்து பவர்ஃபுல் க்ளீனிங் சொல்யூஷன் இருக்குது. இது எதுக்கு இங்கே வச்சுருக்காங்கன்னு தெரியலையே, எதுக்கு வாங்கினது, எதுக்கு இங்கே வந்து ஜெராக்ஸ் மிஷின் போட்டிருக்கு. இல்லை இல்லை, இதில் ஏதோ மருந்து வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க போல இருக்கு. இந்த பாட்டிலில் இது இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே கவரில் வந்து டிஏபி இருக்குது, கொஞ்சம் டிஏபி இருக்குது. அது மட்டும் எடுத்து நான் ஓரமாக வச்சுட்டேன். எனக்கு எப்பயுமே கவர் கவராக இருந்தால் பிடிக்காது. இந்த கவரில் தான் இந்த மண்புழு உரம் இருந்தது. மண்புழு உரம்லாம் கொஞ்சம் போட்டாங்க, இந்த செடிக்கெல்லாம் போட்டாங்க கொஞ்சம். ஒரு கவரில் மண்புழு உரம், ஒரு கவரில் வந்து வேப்ப புண்ணாக்கு, அப்புறம் ரெண்டு மூணு கவரில் இந்த மாதிரி சாணி எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாங்கல்ல, காஞ்ச சாணி, அது எல்லாம் இருந்தது. இப்போ எல்லா கேரி பேக்கையும் எல்லாத்தையும் பிரித்து எல்லாத்தையும் கொட்டிட்டு இதில் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணல, அப்படியே மேலே மேலே போட்டு வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றி ஊறுனுச்சா எல்லாத்தையும் கலந்து எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி வைக்கலான்னு இருக்கேன். இன்றைக்கி ஒரு வழியாக இந்த மாடி தோட்டத்தில் இருக்க செடிங்களெல்லாம் க்ளீன் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டாச்சு. இப்போ தான் மனசுக்கு திருப்தியாக இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. இந்த வேலையெல்லாம் நான் நல்லா செஞ்சுருக்கிறேன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ப்ளீஸ் தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். இதுதான் இன்றைக்கி வந்து இங்கே கிடைச்ச பூவு. ஒரு அடுக்கு மல்லி, அப்புறம் ஒரு நாலு ராமர் பானம். இந்த பூ வந்து இங்கே பூத்திருந்தது. நேற்று வந்து நான் பறிச்சுட்டு போனேன். இப்போ இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இதில் நாலு ராமர் பானம் இருந்தது. நாலு இல்லை அஞ்சு ராமர் பானமும் ஒரு மல்லியும் இருந்தது. அதுதான் நான் பிரித்து வச்சுருக்கேன். இப்போ கீழே எடுத்துகிட்டு போக போகிறேன். ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. Thank you friends, bye.